வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு புறப்பட்டு சென்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு நாட்டிலிருந்து புறப்பட்டார். நாளை அந்த நாட்டு நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடாத்தவுள்ளதுடன் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்து கொண்டார். வவுனியாவில் ஆறு கிலோ கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆறு கிலோ கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து வவுனியா தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி பிரகீத் சுரங்க வீரத்தின் வழிகாட்டலில் போலீஸ் பரிசோதகர் ராஜபக்ஷ தலைமையிலான குழுவினர் வவுனியா நகர பகுதியில் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கொண்டு செல்லப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிளும் உடைமையில் இருந்த ஆறு கிலோ கஞ்சாவும் மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட கஞ்சாவின் பெறுமதி பன்னிரண்டு லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் வவுனியா மருக்காரம்பலை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த நபர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வரணி பாடசாலைக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் யாழ் வரணி இடைக்குறிச்சி ஸ்ரீ சுப்பிரமணிய வித்தியாலயத்துக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
நான்கு லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் கையளிக்கப்பட்டது. பாடசாலை அதிபர் அபராஜிதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களை சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி சீனா மோகனதாஸ் சுவாமிகள் கையளித்தார். இந்த நிகழ்வில் பாடசாலை பழைய மாணவர் சங்க நிர்வாகத்தினர், மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், ஆச்சிரம தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போதும் பாதுகாத்து வருவதாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புகள் குறித்த முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலில் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறைமைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். மின்சாரத்துறை நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவையாகும். மின்சாரத்துறை செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் புதிய மாற்றத்துக்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம். அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதாக இல்லை என்பதுடன் புதிய கட்டமைப்பின் அவசியத்தை யாரும் மறுக்க முடியாது. தற்போது வகிக்கும் பதவிகள் அல்லது சம்பள அளவுகள் எந்த வகையிலும் குறைக்கப்படாமலும் பதவி உயர்வுக்கு செல்வதற்கு நிலவிய தடைகளை நீக்கும் வகையில் செயற்படல், அனைத்து ஊழியர் உரிமைகளையும் பாதுகாத்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் மின்சார சபையில் இருந்த அனைத்து உரிமைகளையும் உறுதி செய்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் உள்வாங்கப்படும் போது மின்சார சபையாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளை தீர்த்தல், வலுசக்தி இறையாண்மையை பாதுகாத்தல் மற்றும் அதை முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றுவது ஆகிய கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. நிறுவனங்கள் அதன் ஊழியர்களுக்காக அன்றி நாட்டிற்காகவும் பொதுமக்களுக்காகவும் உள்ளன என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் செயற்திறனுடனும் தொடர்ச்சியாகவும் நியாயமான விலையிலும் நுகர்வோரின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தால் அது அரசாங்கத்துக்கும் ஊழியர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும். எவ்வாறாயினும் ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் எப்போதும் தயாராக இருக்கின்றது. மின்சார சபையில் நடப்பது நீண்ட கால நிறுவன கட்டமைப்பை புதிய நிறுவன கட்டமைப்பாக மாற்றுவது மாத்திரமேயாகும். இது விற்பனையோ அரச உரிமையை கைவிடுவதோ அல்ல, அல்லது வலு சக்தி இறையாண்மையை கைவிடுவதோ அல்ல. இதுவே உலகின் அபிவிருத்திக்கான பாதை என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
இந்த கலந்துரையாடலில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால மற்றும் மின்சார சபை அதிகாரிகள், மின்சாரத்துறையின் புதிய மறுசீரமைப்புக்கான நியமிக்கப்பட்ட குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை மின் உற்பத்தி நிறுவனம், தேசிய பராமரிப்பு வேலையமைப்பு விநியோக நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் தேசிய கட்டமைப்பு இயக்க நிறுவனம் உட்பட புதிதாக நிறுவப்பட்ட நிறுவனங்களின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் பங்கேற்றனர். புதிய மறுசீரமைப்பு செயற்பாடுகளில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனி நேற்று யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கை வந்தடைந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் முப்பத்து எட்டாம் ஆண்டு நினைவு தின ஊர்தி பவனி நேற்று யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கை வந்தடைந்துள்ளது. திலீபன் வழியில் வருகிறோம் என ஊர்தி பவனி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பவனி நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியை வந்தடைந்தது. திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் நேற்று கட்டைக்காடு பகுதியில் அருத்தந்தை மற்றும் பொதுமக்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். முல்லைத்தீவு குமுளமுனை மகாவித்தியாலய ஆசிரியர் இடமாற்றத்துக்கு எதிராக நேற்று போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு குமுளமுனை மகாவித்தியாலயத்தில் இருந்து முறைகேடான வகையில் இடமாற்றங்கள் மேற்கொண்டமை ஆசிரியர் ஒருவரை அதிபராக நியமிக்க எடுக்கப்பட்ட முடிவுக்கு எதிராக நேற்று போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. வித்தியாலயத்திலிருந்து முறைகேடான வகையில் ஆசிரியர்களை இடமாற்றம் மேற்கொண்டமை அதிபரை ஒரு மாத காலமாக நியமித்து தராமல் இழுத்தடிப்பு செய்து அதிபர் நேர்முக பரீட்சையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக ஆசிரியர் ஒருவரை குமுளமுனை மகாவித்தியாலய அதிபராக நியமிக்க எடுக்கப்பட்ட முடிவை எதிர்த்து வித்தியாலயத்துக்கு முன்பாக போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் வைத்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் மகஜர் கையளிக்கப்பட்டது. போராட்டத்தில் கரைத்துறை பற்றி பிரதேச சபை உறுப்பினர்களான வி என் கலைச்செல்வன், ஜேனா சிவசாந்தி, பெற்றோர்கள், ஆசிரியர் சங்கத்தினர், பழைய மாணவர்கள், நலம் விரும்பிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
குமுளமுனை மகாவித்தியாலயத்தினுடைய அதிபர் நியமனம் நான்கு மாதங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் அதிபரை நியமிக்க முடியாத கையறு நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். கடந்த மாதம் அதிபருக்கான நியமனம் மேற்கொள்வதற்கான இன்டர்வியூ நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிந்த நிலையிலும் இதுவரைக்கும் அதிபரை நியமிக்கவில்லை. அதிபருக்கான இன்டர்வியூவில் இரண்டு ஆசிரியர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதிலே ஒருவர் அந்த இன்டர்வியூ முடிஞ்ச கையோடு தனது கஷ்ட துன்ப நிலைகளை கூறி அந்த இன்டர்வியூவிலிருந்து விலகிக் கொள்வதாகவும், இன்னொருவர் மட்டும்தான் இன்டர்வியூக்கிலிருந்து தெரிவாகி எமக்கு அதிபராக வருவார் என்றிருந்த சூழ்நிலையில் இன்டர்வியூவிலிருந்து விலகி கொண்ட ஆசிரியர் எமது சமூகத்தையும் எமது தொழில் ரீதியாக மிகவும் இழிவாக பேசி எருமை மாடு மேய்க்கின்றவர்களின் ஊருக்கு சென்று எருமைப்பால் குடித்த பொடியலுக்கு நான் படிப்பிப்பது உண்டு சொல்லி அவர் ஒரு கதையை கதைத்துள்ளார். அந்த ஆசிரியர் இந்த பாடசாலைக்கு வந்து தொடர்ச்சியான இந்த கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை வன்மையாக எதிர்க்கின்றோம். எங்களுக்கு அந்த ஆசிரியர் வேண்டாம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வது முதலாவது விடயம். வன்னேபி பாடசாலையாக இருக்கிற எமது பாடசாலையில் கணித விஞ்ஞான பிரிவுகள் உயர் வகுப்புகளுக்கானதுக்கான ஆசிரியர்கள் இருந்த போதிலும் கடந்த மாதம் விஞ்ஞான பிரிவுக்கு கல்வியற்ற ஒரு ஆசிரியரை உயர்தர பரீட்சை நெருங்க இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கின்ற நிலையில் அவரை இந்த பாடசாலையிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டு உயர்தரத்துக்கான விஞ்ஞான பிரிவு இல்லாத முஸ்லிம் மகா வித்தியாலயத்துக்கு தண்ணீர் ஊட்டுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஆசிரியரை ஏன் இங்கிருந்து உடனடியாக அகற்றினீர்கள் அல்லது போன மாற்றலாக்கி சென்றீர்கள் என்று நாங்கள் வலய கல்வி பணிப்பாளரிடம் வினாவிய போது அவர் ஆரம்ப கல்விக்கு கல்வி வைக்க வேண்டிய ஆசிரியர் என்றும் உயர் வகுப்புகளுக்கு அவர் கல்வி கற்பிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். வலய கல்வி பணிப்பாளருடைய வலயத்திலே ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும்தான் உயர் வகுப்புக்கான விஞ்ஞான பாடம் கற்பிக்கின்ற ஆசிரியராக இருக்கின்ற நிலையில் எத்தனை வன்னேபி ஸ்கூல்கள் முல்லைத்தீவில் இருக்குது, முல்லைத்தீவு வலயத்துக்குள்ளே. அப்ப அம்மள பேருக்கும் இதே பதிலை சொல்லி ஆசிரியர்களை வெற்றிடமாக்கி விட போகிறாரா? வேண்டுமென்று எமது பாடசாலையை ஒரு வஞ்சம் தீர்க்கின்ற ஒரு பழி வாங்குகின்ற நடவடிக்கையை தொடர்ச்சியாக வலய கல்வி பணிப்பாளர் மேற்கொண்டு வருகிறார். எங்கட பாடசாலைக்கு பொருத்தமான ஒரு ஆசிரியரை அதிபராக நியமித்து தர வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
தகப்பன் இல்லாத பாடசாலையாக தான் எங்களோட பாடசாலை இயங்கிக் கொண்டு இருக்குது. ஆகவே கருத்தில் கொண்டு இது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பாடசாலைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுமாறு மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுடைய பாடசாலை பின்தக்க வைக்காமல் எங்களுக்கு ஒரு நல்ல அதிபரை உடனடியாக தெரிவு செய்து தர வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன்.
முல்லைத்தீவு மாவட்டம் பின்தங்கிய நிலைமையில் இருக்குது அல்லது வறுமையில் முதல் மாவட்டமாக இருக்குது என்ற கருத்துக்களுக்கு அப்பால் கல்வியில் உயர்த்தணும் என்ற எண்ணப்பாடு தான் கூடுதலாக அந்த பெற்றோர்களிடத்தையும் எங்களிடத்தையும் இருக்கின்றது. கிராமப்புறங்களில் இருக்கிற இந்த பாடசாலைகள், எல்லைப்புறங்களில் இருக்கிற இந்த பாடசாலைகளில் கொஞ்சம் கரிசனை கூடுதலாக இந்த நிர்வாகத்தோடையும் அணுகி கொண்டு தான் செய்ய வேண்டும்.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் இனம் தெரியாதவரால் நேற்று அதிகாலை வீடு ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தனிமையில் வசித்து வந்த முதியவர் ஒருவரின் வீட்டுக்கு விசமிகளால் தீ வைக்கப்பட்டது. நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் மதிலால் ஏறி வீட்டு வளாகத்துக்குள் நுழைந்து மின்சாரத்தை துண்டித்து வீட்டுக்கு பெட்ரோல் குண்டு வீசி தீ வைத்து தப்பிச் சென்றனர். வீட்டினுள் உறங்கிக் கொண்டிருந்த வீட்டின் உரிமையாளர் தீ பற்றியதனைக் கண்டு வீட்டுக்கு வெளியே வந்து உறவினர்களின் உதவியுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். இதன்போது வீட்டின் முன் கதவு பகுதி எரிந்ததுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்க தரப்பினர் தமது சொத்துக்கள் குறித்து வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்க தரப்பினரிடமுள்ள சொத்துக்கள் எப்போது சம்பாதித்தவை என அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඔව්, දැන් ආණ්ඩුව අවුරුද්දක් කාලෙ මැරුවා. කාලෙ ගත කරා. කරගන්න බැරුව ආණ්ඩුව තවමත් තමන් කියපු බොරුව සමාජගත කරන්න උත්සාහ කරනවා.
அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் முடிந்துவிட்டது. அவர்கள் தங்களின் காலத்தை செலவிட்டு விட்டார்கள்.
බොරුව වහගන්න තව බොරු සීයක් කියන්න වෙලා තියෙනවා ආණ්ඩුවට.
ஆனால் ஒரு வருடத்திற்கு முன் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியாமல் அவர்கள் சொன்ன பொய்யை இப்போது சாதாரணமாக்க முயற்சிக்கிறார்கள்.
ඒ නිසා දැන් අවුරුද්දක් පිරෙනවා. තාම ජනතාවට වෙච්ච පොරොන්දු නම් ආණ්ඩුව ඉෂ්ට කරලා නැහැ.
அந்த பொய்யை மறைக்க அரசாங்கம் இன்னும் நூறு பொய்களை சொல்ல வேண்டிய நிலை வந்துள்ளது.
හැබැයි ආණ්ඩුවේ අයගේ හොඳ හොඳ දේවල් නම් දැන් රටම ලෝකෙම දැනගනිමින් පවතිනවා.
இவ்வாறு ஒரு வருடம் கடந்துவிட்டது.
ඉතින් ඔක තමයි අපි කිව්වේ ආණ්ඩුවට අන්තිමට කෙඳිරි ගන්න වෙන්නේ අපිට නෙවෙයි.
மக்கள் முன் கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றவில்லை. ஆனால் இப்போது அந்த அமைச்சர்களின் சிறந்த செயல்கள் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் வெளிப்படுகின்றன.
ආණ්ඩුවේ ඉන්න මැති ඇමතිවරුන්ට දැන් කෙඳිරි ගන්න සිද්ධ වෙනවා. ඔව්, ඇත්තටම අවුරුද්දක් ඇතුළත වත්කම් බැරකම් නම් හැදිලා තියෙනවා.
இவர்களின் சொத்துக்கள், கடன்கள் இந்த வருடத்துக்குள் அதிகரித்துவிட்டது.
මොකද කෙහෙල් කැන කැබ් එකේ දාගෙන ඡන්දේ කරපු අය, ගමේ මාමලාගෙන් රුපියල් පන්දාහ ඉල්ලන් මල ගෙදර ගියපු අය, මගුල් ගෙදර කපල් එකෙන් සල්ලි ඉල්ලන් වෙඩින් එක අස්සම් කරපු අයගේ වත්කම් බැරකම් නම් වැඩි වෙලා තියෙනවා මේ අවුරුද්ද ඇතුළත.
இப்போது எங்களுக்கான கேள்வி என்னவெனில், இது எழுபத்தி ஆறு வருடங்களாக சாபமாக கூறப்படும் காலத்தில் சம்பாதித்ததா அல்லது இந்த ஒரு வருடத்திலேயே சம்பாதித்ததா? அதற்கு அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும்.
දැන් අපිට තියෙන ප්‍රශ්නේ මේ අවුරුදු හැත්තෑහයක සාපේ කාලේ හම්බ කරපුවද එහෙම නැත්නම් මේ අවුරුද්ද ඇතුළත හම්බ.
எனவே இப்போது குழந்தைகளை காட்டி தங்கள் வம்சாவளியை பற்றி பேசிக்கொண்டு ஊடகங்களுக்கு வந்து அழுது கொள்வது சரியல்ல.
ඔව්, ඇත්තටම අවුරුද්දක් ඇතුළත වත්කම් බැරකම් නම් හැදිලා තියෙනවා.
ஏனெனில் முன்னர் அவர்கள் அந்த கதையை சொல்லவில்லை.
මොකද කෙහෙල් කැන කැබ් එකේ දාගෙන ඡන්දේ කරපු අය, ගමේ මාමලාගෙන් රුපියල් පන්දාහ ඉල්ලන් මල ගෙදර ගියපු අය, මගුල් ගෙදර කපල් එකෙන් සල්ලි ඉල්ලන් වෙඩින් එක අස්සම් කරපු අයගේ වත්කම් බැරකම් නම් වැඩි වෙලා තියෙනවා මේ අවුරුද්ද ඇතුළත.
முன்னர் நீங்கள் சொன்னது நாட்டின் ஏழை மக்கள், கடினமாக வளர்ந்தவர்கள், சொத்தில்லாமல் அரசியல் செய்தவர்கள், அவர்கள்தான் நாங்கள் பிரதிநிதித்துவம் செய்கிறோம். ஆனால் ராஜபக்ஷ குடும்பத்தாரும் மற்றவர்களும் திருடர்கள்.
දැන් අපිට තියෙන ප්‍රශ්නේ මේ අවුරුදු හැත්තෑහයක සාපේ කාලේ හම්බ කරපුවද එහෙම නැත්නම් මේ අවුරුද්ද ඇතුළත හම්බ කරපුවද?
அவர்கள் தலைமுறை தலைமுறையாக திருடியவர்கள் என்கிறீர்கள். மாமாக்கள், பெரியப்பாக்கள், சித்தப்பாக்கள் எல்லோரும் திருடியவர்கள் என்கிறீர்கள்.
ඒ ප්‍රශ්නෙටත් ආණ්ඩුවේ ඉන්න මැති ඇමතිවරු උත්තර දෙන්න වෙනවා.
ஆனால் அவர்கள் சொத்தில்லாதவர்கள். ஆனால் முதலாளி வர்க்கத்தை சேர்ந்தவர்கள்.
ඉතින් ඒ හින්දා දැන් තමන් මාධ්‍යයට ඇවිල්ලා කෙඳිරි ගාලා හරියන්නේ නෑ.
நமக்கு சொத்துகள் இல்லை எனினும் நாம் முதலாளி வர்க்கத்தை சேர்ந்தவர்கள்.
තමන්ගේ දරුවෝ පෙන්නලා පරම්පරාව ගැන කියලා.
ஆனால் அவர்கள் ஏழை குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் சொத்துக்கள் இருக்கின்றன.
නමුත් ඔබ ඉස්සර කිව්වේ කතාව නෙමෙයි.
பொய் சொல்லிக்கொண்டு இன்னும் நான்கு வருடம் அரசாங்கம் நடத்த முடியும் என்று நினைத்தால் அரசாங்கத்தின் விதியை மக்கள்தான் தீர்மானிப்பார்கள்.
ඉස්සර කිව්වේ ඔබ මේ රටේ නිර්ධන පන්තිය නියෝජනය කරන බොහොම අමාරුවෙන් හැදිච්ච වැඩිච්ච අමාරුවෙන් දේශපාලනය කරපු දේපොළ නැතුව බොහොම අමාරුවෙන් දේශපාලනය කරපු අය.
எனவே ஜனநாயகத்திற்கு புறம்பான வழியில் எதிர்க்கட்சி திட்டம் மூலம் ஆட்சியை பிடிக்க எங்களுக்கு எண்ணமில்லை.
හැබැයි රාජපක්ෂලා ඇතුළු අනිත් සියලු දෙනාම හොරු. ඒ අය පරම්පරාවෙන් හොරකම් කරපු අය, සීයලා බාප්පලා මාමලා මීසියලා කාලේ ඉඳන් හොරකම් නැති අය.
தெளிவாக மக்கள் வாக்குகளின் அடிப்படையில் தேர்தல் முறையின்படி நிர்ணயிக்கப்பட்ட காலத்தில் நாங்களே ஆட்சியை அமைப்போம்.
හැබැයි ධනපති පැලැන්තිය අය. අපිට දේපොළ නෑ, හැබැයි පැලැන්තිය ධනපති. ඒ අයට නිර්ධන පැලැන්තිය, හැබැයි දේපොළ තියෙනවා.
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு ஆசிரியர் நியமனம் அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஐந்து வருடங்களாக ஆசிரியர்களாக கடமையாற்றிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான நிரந்தர நியமனத்தை வழங்க அரசாங்கம் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நீதி கோரி கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக பதிமூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்படும் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொடர்ச்சியாக பதிமூன்று நாட்களாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். அவருடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேணும் என்றது அவருடைய கோரிக்கை மாத்திரமல்ல, என்னுடைய கோரிக்கை, என்னுடைய கட்சியினுடைய கோரிக்கை. ஐந்து வருடங்களாக பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக கடமை புரிந்தவர்கள் எங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என்றதை கேட்கிறார்கள். இதனை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலுக்கு முன்பாக இவர்களுக்கு அவருடைய, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி காலம் வந்தால் ஒரு மிக குறைந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் இந்த நியமனங்களை வழங்குவோம் என்றெல்லாம் என்னுடைய காது கட்டத்தக்கதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதிகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக சொல்லி இவர்களை பயன்படுத்தினார்கள். இன்று பதிமூன்றாவது நாளாக இவர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டும் கூட இதுவரைக்கும் இவங்களுக்கான நான் அறிந்த வகையிலே அரசு தரப்பால் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை கூட நான் அவதானிக்கவில்லை.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.